ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி நம்ம குட்டி குட்டி வேலை தான். நான் வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலை இந்த மாதிரி அடுக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன வேலை எப்போதுமே நான் செஞ்சிட்ருப்பேன். என்னோடய இதெல்லாம் விளாக்கு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் வீடியோலாம். நான் அதனால் இன்றைக்கி வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, பீரோவில் கொஞ்சம் களைஞ்சி புடவையெல்லாம் கொஞ்சம் களைஞ்சி இந்த மாதிரி இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் அடுக்கி வச்சிடலாமேனா அதை தான் எடுத்துகிட்டு வெளில எடுத்து வச்சுட்டு திரும்ப தொடச்சிட்டு நியூஸ் பேப்பரை மாற்றிட்டு கொஞ்சம் அடுக்கி வச்சிட்டோம்னா எடுக்கிறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே இது மாதிரி 10 நாளைக்கு ஒரு தரம், மாதத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் சொல்லிட்டு அப்படியே காமிக்கலான்னு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம டெய்லி யூஸ் கட்டுறது, அப்புறம் காட்டன் புடவை வெளில போகிறதுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி கொஞ்சம் இதுவாக அடுக்கிட்டோம்னா எடுக்கிறதுக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ப்ளவுஸ் இல்லாமல் வெறும் சாரீ எடுக்கணும்னா டக்குன்னு செஞ்சு விழாது, நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ரொம்ப பெரிய வீடியோலாம் வேறு ஒன்றும் பெருசாலாம் காமிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி சமையல் பண்ணுறது, சாப்பிட்றது இப்படி தான் வந்து எனக்கு பொழுது போச்சு. வித்தியாசமாக ஒன்றும் வேறு ஒன்றும் நான் எக்ஸ்ட்ரா வேலைலாம் செய்யலை. இந்த பீரோ அடுக்கிறது மட்டும்தான் செஞ்சுருந்தேன். மற்றபடி வீட்டு வேலை மட்டும்தான் நான் வந்து அன்றைக்கி செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ சாப்பாடு சமைக்கிறது தான் வந்து லைட்டாக காமிச்சிருக்கேன். நான் என்னென்ன செய்கிறேன், என்ன சமைக்கிறேன்றதை அது நான் ஃபுல்லாக வந்து எடுத்து காமிக்கல. இதை மட்டும்தான் அப்படி காமிச்சிருக்கேன் தவிர எடுத்து ஃபுல்லாலாம் திரும்ப வந்து நான் காமிக்கல. பாவக்காய் வறுவலும் அப்புறம் வந்து சாதம் வந்து அரிசி சாதத்துக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டு ஒலை வச்சதையும் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இந்த பக்கம் குக்கரில் பருப்பு வச்சுட்டு ரசம், அவ்வளோதான் இன்னைக்கு. இதுவே வந்து இந்த கீரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா பசுமையாக இருக்குது. இந்த கீரை கூட்டே வந்து சில பேர் அதிகமாக கீரை சேர்த்து வைப்பாங்க, சில பேர் பருப்பு சேர்த்து வைப்பாங்க. நமக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அது எங்கள் வீட்டில் மரம் இருக்கிறதுனால நான் அடிக்கடி வந்து நாங்கள் செய்வோம். மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கிறதுனால மழை நேரத்தில் சமைக்க மாட்டோம். அதை வந்து வயிற்றுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் நான் அது மாதிரி செய்யறதில்ல. எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும். அதனால தெரியாதவங்களுக்காக சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதமும் எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அதான் சும்மா லைட்டாக அப்படியே காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூடாக சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு நான் அன்றைக்கி வந்து ரேஷனுக்கு போயிட்டு ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். எப்போதும் அரிசிலாம் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் சரி அதையுமே க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து வெயில் லைட்டாக காயிற மாதிரி இருந்தது, அதை கொஞ்சம் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா வண்டு புழு வைக்காமல் இருக்குமேனு அதையும் நான் அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இந்த மாதம் வந்து நான் ஜீனி வாங்கலை. ஜீனி நிறைய இருக்கனால, அதாவது ஒயிட் சுகர் வந்து வாங்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீரை கூட்டு வைக்கிறதே சொல்லியிருப்பேன், அந்த வீடியோலையும் காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கீரை வந்து கொஞ்சம் இளங்கீரையாக நம்ம கூட்டு வைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு பாக்கி கீரையை வந்து நான் முருங்கைக்கீரை பொடி பற்றி நிறைய இதில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ கூட நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன், துவையல் செய்கிறது எப்படின்னு, சட்னி செய்கிறதுலான்னு. அந்த பாக்கி கீரையை வந்து நான் பொடிக்காக இந்த மாதிரி வீட்டிலேயே நிழல்ல உலர்த்தி இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். இப்போ மிளகாய் காமிச்சதை பார்த்துருப்பீங்க. இது போன மாதம் வந்து நான் காம்பு கிள்ளி வைக்காமலே விட்டதுனால கொஞ்சம் மீதி இருந்ததை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த மாதம் வாங்கின மிளகா அப்படியே வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி மழை நாளாக இருக்க நம்ம நம்மன்னு ஆகிடுன்றதுனால வெயிலில் காயப்படலாம் தான் எடுத்து கிள்ளி ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends, bye.